சீக்கிரமா வேலையை பாருங்கடா. ஏய் நில்றா.
ஏய்யா
ஏனா
உங்களுக்கு இந்த பக்கம் வழி இல்லையா அந்த பக்கம்?
வேலை எல்லாரும் இந்த பக்கம் தான் செய்யறாங்க, நாங்க மட்டும் அந்த பக்கம் போய் என்ன வேலை செய்யறது?
வேலையா? இங்க என்னடா உனக்கு வேலை? ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு இங்க வேலை கிடையாது, போப்பா.
ஐயா ஐயா இருங்க இருங்க. டேய், நம்ம ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோமே அது சொல்றாருடா. ஐயா நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. கச்சேரி வாசிக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க, போனா புடிச்சு போட்டாங்க. என்ன பண்றது? மூஞ்சி பாருங்க. சங்கீதத்துக்கு இவருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அடுப்போது கூட தெரியாது, ஆனா தவற வாசிக்கிறானே.
சும்மா இருங்க. நானாவது தபேலா வச்சேன், இவர் ஹார்மோனியம் வாய்ச்சாரு, நல்லா இல்ல, குடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஏண்டா நாயே, நான் ஒன்ன சொன்னா பதிலுக்கு நீ என்ன சொல்லுமா?
நீ மட்டும் சொல்லலாமா?
நான் உன்ன என்ன வேணா சொல்லுவேன்டா. ஐயா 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 ஐயா, இந்த நாயால உங்க அருமை தெரியாம உங்களை சப்பு சப்புன்னு அப்பிட்டையா.
அதெல்லாம் தெரியும்டா உங்களை பத்தி, போங்கடா.
ஐயா ஏதோ பண்ணி கூட சேர்ந்த கண்ணு மாதிரி நாங்க ஜெயிலுக்கு போனோம், ஒரே நாள்ல திரும்பி வந்துட்டோம். இப்ப எங்களுக்கு வேலை வேணும்.
ஜெயிலுக்கு போனவங்களுக்கு இங்க வேலை கிடையாது, போங்கடா.
இருங்க, அப்போ ஜெயிலுக்கு போனவங்க எல்லாம் திருந்தவே மாட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமா, தர முடியாது.
அப்ப எங்களுக்கு வேலை தரதா இல்ல? எட்ற கைய எட்ற நாய, இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன், இவனுக்கு ஒரு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை வெள்ளை தலை வேற.
ஏயா இப்படி கடனுக்கு தின்னே உடம்பு வளர்க்குறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல?
ஆமாண்டா, இந்த ஊர்லயே இவர் தான் பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டி வச்சிருக்காரு. இதுல நாங்க கடனுக்கு சாப்பிட்டு தான் உடம்ப வளர்த்துட்டோம்.
சாப்பிட்டது போண்டாட்டி, அது ஊசி போனது.
என்ன சொன்ன? ஊசி போன போண்டாவா? அந்த ஊசி போன போண்டாவை தின்ன இந்த நாய் பண்ணி மாதிரி உடம்ப வளர்த்து வச்சிருக்குது.
நான் மட்டும் சாப்பிட்டேன், ஏன் நீங்க சாப்பிடல?
என்னது? என்ன சொன்ன?
ஐயோ, இங்க போலீஸ்.
ஒளியாம் பாரு, அந்த பெருச்சாய் மண்டையில சுடுதண்ணி புடிச்சு ஊத்தியா.
அப்ப நான் வரட்டுமா தம்பி?
வாங்க.
ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன் தம்பி.
ஏங்க?
உங்களை அன்னைக்கு ஜெயில இருந்து விடுவிச்சேன் இல்லையா, அதுக்கு பனிஷ்மெண்ட கொடுத்து என்ன தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டாங்க ஐயா.
அய்யோ,
அதுக்கு நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஐயா.
எதுக்குங்க?
என் சொந்த ஊரு அந்த தண்ணி இல்லாத காடு தான் போங்களேன். இங்க பாருங்க,
உன் தலைய பார்க்கும் போதே நினைச்சேன் உங்க ஊர் தண்ணி இல்லாத காடாத்தான் இருக்கும்னு.
சும்மா விளையாடாதீங்க தம்பி.
இவ்வளவு பெரிய மைதானத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நான் எப்படி விளையாடாம இருக்க முடியும்? தம்பி ஒரு பந்தடு வீசி பாத்துறேன்.
சரி வர்றேன் தம்பி. தம்பி ஒரே ஒரு நிமிஷம்.
சார் பாத்தியாப்பா?
ஏட்டு சார் கூப்பிட்டீங்களா?
ஒண்ணுமில்ல, என்னத்தான் உங்க புண்ணியத்துல தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திட்டீங்க. அடுத்து வர்றவங்கள கொஞ்ச நாளைக்கு இந்த ஊர்ல விட்டு வைங்கய்யா.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி வர்றேன் தம்பி.
ஆமா நீங்க போங்க, இவர் பெரிய ஜில்லா கலெக்டர், இவர் பாத்துக்குவாரு.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
பண்ணி பேச்சுக்குன்னா எதை வேணாலும் பேசிடுறதா? ஏன் தம்பி இல்ல, அவர் என்ன ஊமையா? என்ன எதுக்கு எடுத்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி முந்திர?
ஏன் எங்களுக்கு வாய் இல்லையா?
இந்த மாதிரி வாயிலே ஊத்திடுவேன். ஏண்டா இப்ப எங்கடா என்ன கூட்டிட்டு போற?
இன்னைக்கு ஏகப்பட்ட வருமானம் வரப்போகுது. எல்லாம் நம்ம தொழில் விஷயமா தான் கூட்டி போறேன்.
சரி பொட்டியும் கையுமா என்ன எங்க இப்ப கூட்டி போற?
நம்ம கறிக்கடை பாய் தான்,
ஏன் அந்த பாய் சங்கீதத்துக்கு நம்ம வீட்டுக்கு வர மாட்டாரா?
அவருக்கு வர நேரம் இல்லையா? நம்ம போய் அங்க வாய்ச்சி கொடுத்தோம்னா அவரும் கறியை வித்த மாதிரியா இருக்கும், நம்மளும் சொல்லி கொடுத்த மாதிரியா இருக்கும்.
நான் வரமாட்டேன்டா, நான் ஒரு சங்கீத வித்துவான், கறி கடைக்கெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டேன்.
என்ன அவர்கிட்ட நம்ம பணம் வாங்கியிருக்கோம், சொல்லி கொடுக்கல அவர் அருவாளோட இங்க வந்துருவாரு.
எவ்வளவு வாங்கியிருக்க?
500 ரூபா.
என்ன ரேஞ்சில பாடின வாய் இது? இந்த வாயை 500 ரூபாய் கறி கடைக்காரர்கிட்ட கொண்டு போய் அடகு வச்சேடா.
புரியுதுல? வாங்க,
அடே குருதேவரா, வாங்க வாங்க வாங்க.
வாடா, நீ வந்து உட்கார்ந்து வாசி. பாய், பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
சொல்லுங்க. ஆரம்பிக்கலாம்.
எங்க பாடுங்க. சரி கரி சரி கரி.
சரி கறி சரி கறி.
பாய், நான் சொன்னது அந்த கறி இல்ல, அடி வயிற்றிலிருந்து வருமே அந்த கறி.
அந்த கறி இந்த கறி ஒண்ணுதான்.
எங்க சொல்லுங்க. சரி கரி சரி கரி.
சரி கறி சரி கறி சரி.
பாய், அரை கிலோ கறி கொடுங்க, கூடவே ஈரல் சேர்த்து போடுங்க.
தரேன், கொஞ்சம் இருங்க, வியாபாரத்தை முடிச்சிட்டு வரேன்.
இத பாருங்க. ஏண்டா இந்த ஆளு இன்னைக்கு பூரா இந்த ஒரே ஆட்டை வச்சு வித்துக்கிட்டு இருப்பான், அது வரைக்கும் நான் காத்துட்டு இருக்கணுமா? நல்லா இருக்குடா. இப்பதான் ஒருத்தி வந்து அரை கிலோ கறி கொடுங்க பாயின்னு கேட்டிருக்கா. அடுத்த வந்து கால் கறி கேட்பான், அதுக்கு அடுத்தவன் கிட்னி கேட்பான், அதுக்கு அடுத்தவன் மூளை இருக்கான்னு கேட்பான். இவங்களுக்கெல்லாம் சங்கீதம் கத்து கொடுத்தா ஏன் மூளை போயிடும். நல்லா இருக்குடா இன்னைக்கு சங்கீதத்தோட நிலைமை.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க அண்ணே, கடன் வாங்கி தின்னு இருக்கோம்ல.
ஆஹா குருவே, இப்ப ஆரம்பிங்க. முதல்ல நின்னு கோரி வரமே ஆரம்பிச்சிருங்க.
நின்னு கோரி நின்னு கோரி வர்ணம்.
நின்னு கோரே வரணும், நின்னு கோரே வரணும்.
சங்கீதம் உனக்கு என்னன்னு தெரியுமாடா? உனக்கெல்லாம் சுட்டு போடுற சங்கீதம் வராதுடா. கறி கடையில் வந்து சங்கீதம் கத்து கொடுக்க வந்தா என்ன கொல்லணும்? கறியை கொத்துறா, சங்கீதத்தை எல்லாம் கொத்தாதுடா. டேய் தவறு எடுத்து வாடா.
ஏண்டா வேலை இல்லைன்னதுக்காக முதலாளின்னு கூட பார்க்காம கண்ணத்துல அரைஞ்சல்ல, அன்னைக்கு விட்டுட்டேன்னு பாத்தியா? இவங்களை விடாதீங்க சார்.
ஓஹோ, எங்களை காட்டி கொடுத்தது நீங்க தானா?
ஆமா.
ஐயா, எங்களை ஏன் அரெஸ்ட் பண்றீங்க?
ஈரான் மந்திரி டெல்லிக்கு வந்திருக்காரு.
ஈரான் மந்திரி டெல்லிக்கு வந்தா எங்களை ஏன் அரெஸ்ட் பண்றீங்க?
அவரோட பாதுகாப்புக்காக உங்களை கைது பண்ணி உள்ள வைக்க சொல்லி கவர்மெண்ட் உத்தரவு போட்டிருக்கு.
என்னது?
அவர் பேசுறது இவனுக்கே புரியல. ஏயா, ஈரான்ல இருந்து ஒரு மந்திரி டெல்லிக்கு வந்ததுக்கு தமிழ்நாட்டுல எங்கேயோ ஒரு மூலையில திண்ணையில உட்கார்ந்து இருக்கிற எங்களையே அரெஸ்ட் பண்றீங்க?
ஒரு தடவை லிஸ்ட்ல வந்துட்டா நாட்டுல எது நடந்தாலும் உங்களை தான் கைது பண்ணுவோம்.
ஓஹோ, தலைவருக்கு ஊருக்கு போனா எங்களை வெளியே விட்டுருவீங்க, மறுபடியும் தலைவர் வந்தா உள்ள போட்டுருவீங்க. இந்த ஜனநாயக நாட்டுல எங்களை சுதந்திரமா வாழ விட மாட்டீங்களா ஐயா? ஏயா, கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் கலப்படம் செய்யறவன் எல்லாம் வெளியே விட்டுட்டு எங்களை ஏன் உள்ள முடிச்சு வைக்கிறீங்க?
எதுவா இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வா, பேசிக்கலாம்.
சார் சும்மா இருங்க சார். இவங்க இப்படித்தான்டா ஸ்டேஷனுக்கு வா பேசிக்கலாம், ஸ்டேஷனுக்கு வா பேசிக்கலாங்கிறது. அங்க போனா நம்மளையும் பேச விடுறது இல்ல, இவங்களும் வாயால பேசுறது இல்ல, ஆளுக்கு ஒரு கம்பு எடுத்துட்டு விளையாண்டு விளையாண்டு விளையாண்டுறாங்கடா.
ஐயா, என் மேல எந்த தப்பும் இல்ல. நான் எவ்வளவோ சொன்னேன், இவர் கேட்க மாட்டேன். கை கால பாயிருச்சு.
இவன் என்னமோ புதுசா ஒரு கதையை சொல்லி ரொம்ப குழப்பறானே.
நான் தான் சொன்னேன்ல.
ஆமா சொன்னேன்.
நான் தான்.
ஏண்டா, ஃபாரின் மந்திரிங்க வர்றாங்க, அவங்கள பாதுகாக்கிறதுக்காக நம்ம உள்ள முடிச்சு போடுறாங்க, அது ஃபாரின் கேஸ். நீ இவர் அடிச்சது சொல்ற, இது லோக்கல் கேஸ்ரா.
நடக்கடா.
சார் கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் இருங்க. ஏன் சார், ஒரு மனுஷனை ஒரு தடவை சப்புன்னு அப்புனா என்ன தண்டனை?
ஜெயில் தண்டனை.
இன்னொரு தடவை சப்பு சப்புன்னு ரெண்டு தடவை அப்புனா?
அதே தண்டனை தான்.
அப்போ ரெண்டாவது தடவை அப்புனாலும் அதே தண்டனை தானா?
நின்னு கோரே வரணும் வரணும். ஏய் கொடுக்காப்புளி, சஞ்சய், ஜோசப் பாருங்கடா, பஸ் வர போகுது, ரெடியா இருங்க.
ஐயா,
குருவே குருவே குருவே, வணக்கம் வணக்கம், ஆசீர்வாதம் பண்ணு குருவே.
கையை கொடு. வாழ்க வாழ்க.
என்ன குருவே ரெண்டு பேரும் கையால?
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்றியா?
குருவே நின்னு கோரி கத்துக்கிட்டேன்ல, அதையே சாதகம் பண்ணிட்டு இருந்தேன். மாசத்துல 4 கச்சேரி. இவங்கெல்லாம் என் பக்கவாத்திய கோஷ்டிங்க.
இந்த பல பற்றைகள்லாம் உனக்கு பின்வாசிப்பா.
ஆமா குருவே, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன்ல, எல்லாம் உங்க தயவுதான். ஆமா, நீங்க எங்க புறப்பட்டீங்க?
நாங்களும் கச்சேரிக்கு தான்.
வாத்தியங்களா காணோம்.
பின்னாடி வருது.
பாத்தீங்களா அங்கேயே இருக்குது.
ஆஹா,
என்ன ஒரு வித்தியாசம், நீங்க மேடை போட்டு வாசிப்பீங்க, நாங்க உள்ள போனா அவங்க வாசிப்பாங்க.
நாங்க மேடை ஏறி வாசிக்கிறோம், நீங்க உள்ள போய் வாசிக்கிறீங்க. ஆக ரெண்டு ஒண்ணுதான் சொல்லுங்க.
பிஸியா இருக்கீங்க.
பின்ன இல்ல, ஒரு கையில மல்லிகை பூ, ஒரு கையில பிஸ்லரி பாட்டிலு.
சுத்தமா இருக்கணும்ல.
அம்மா ஏற்கனவே ரொம்ப சுத்தம் இல்ல.
பாய், அந்த பாட்டை கொஞ்சம் பாடுங்க.
டேய் வேணாண்டா, தொண்டை கட்டிக்கு போகுது.
கேப்பமே.
சரி பாருங்க.
நின்னு கோரே வரணும்,
இவன் திருந்தவே இல்லடா. கையில கத்தி இருந்தா கொத்தி என் கையை எடுத்திருப்பான். நீ பாடு. ஏண்டா நாய, எங்கேயோ கறி கொத்திட்டு இருந்தவன்லாம் என் முன்னால் நின்னு பாட ஆரம்பிச்சிட்டான்டா.
நின்னு கோரே வரணும்
அவன் நேரம்
எல்லாம் ஒன்னால, எல்லாம் ஒன்னாலடா.
வரணும்.
சார், இங்க பாருங்க சார்.